கவிப்பேரரசு வைரமுத்துவின் மூன்றாம் உலகப் போர் அத்தியாயம் 1. அன்றொரு நாள் அதிகாலை அழகை வழிபட வந்தவள் கடற்கரையிலேயே உறைந்து போனாள் கற்சிலையாக. நேற்று பார்த்த மணல் வெளியாய் இது நிறம் மாறி இருந்தது. காற்றின் பாடலுக்கு நடனமாடிய நாணற்புதராயிது தரையோடு தரையாய் கிடந்தது. வெள்ளி மணல் வெளியெங்கும் தாறுமாறாய் தார் ஊற்றியது போல் ஒரு கரும்படலம். இது என்ன இயற்கைக்கு புறம்பாய்? இது மெக்சிகோ வளைகுடாதானா? லூசியானா கடற்கரைதானா? இடம் மாறி வந்து விட்டேனா? தலை சுற்றியது அவளுக்கு. கடலோசையில் கேட்டது ஓர் அவலத்தின் சுரம். நிமிர்ந்து நின்றாள், திடுக்கிட்டாள். அலையின் நிறம் வெள்ளை அல்லவா? பிறகு ஏன் இருளின் திரவ வடிவமாய் அலை பொங்கி அடிக்கிறது கருங்கருப்பாய்? பயந்து நடந்தாள். காலணிகள் தாண்டி கால்களில் ஏறியது ஏதோ பிசுக்கு. ஒரு கால் ஊன்றி மறு கால் உதறினாள் எமிலி. காலணி கழன்றதன்றி கருப்புச் சாயம் போகவில்லை. அண்ணாந்து பார்த்தாள். காலை பறவை ஏதும் காணவில்லை வானத்தில். இன்னும் தரையிறங்கவில்லை வெளிச்சத்தின் விழுதுகள். தூரக் கடலில் தொடுவானத்தில் செம்பிளம்பு தெரிந்தது. கடல் எரியுமா? எரிகிறதே. கடல் பரப்பில் சிவந்து எழுந்து நின்றது தீத்தூண் ஒன்று. அதை மண்டி நின்றது புகை மண்டலம். எரிமலை வெடித்திருக்குமோ கடலுக்குள்? அவள் உடல் நடுங்கியது. தங்கச் சாயமிட்ட பட்டு நூல் கற்றைகளாய் அவள் வெள்ளிக் கழுத்தில் பொன்முடிகள் படபடத்தன. காற்றில் ஆடியது காது வளையம். வெளிச்சம் பரவி பரவி தூரத்து இருளை துடைத்து கொண்டே வந்தது. லூசியானா கடற்கரையின் 16 மைல் நீளத்திற்கும் ஒரே கருப்பு காட்சிதானா? ஏதோ ஒன்று நேர்ந்திருக்கிறது பூமியின் இருப்புக்கு விரோதமாய். தூரத்தில் என்னவோ குவியல் குவியலாய். ஓடிப்போய் பார்த்தாள். ஓ ஜீசஸ்! கொத்து கொத்தாய் செத்து கிடந்தன பெலிகான் பறவைகள். அவற்றின் பழம்படு பனையின் கிழங்கு பிளந்தன்ன கூரிய அலகுகள் பல திறந்தே கிடந்தன. சில சிறகுகள் காட்டின ஜீவனின் கடைசி அசைவுகளை. இன்னொரு பக்கம் பார்த்தாள் எமிலி. இழுத்த மூச்சை வெளியிட மறந்தாள். அலைகள் தூக்கியெறிந்த படகுகள் ஒன்றன் மேல் ஒன்றேறி ஒழுங்கற்று கிடப்பது போல் கூட்டங்கூட்டமாய் இறந்து கிடந்தன நூற்றுக்கணக்கான டால்பின்கள்.
இழுத்த மூச்சை இப்போது விட்டதில் ஏறி இறங்கியது எமிலியின் மார்பு. இன்னொரு புறம் நெடுஞ்சாலை லாரியில் கொட்டிச் சிதறிய தானியங்களாய் ஆயிரக்கணக்கான மீன் வகைகள் இரைந்து கிடந்தன, இறந்தும் இரவாமலும். சில மீன்களின் உயிர்கள் வெளியேறிக் கொண்டிருப்பது தெரிந்தது வாள்களின் துடிதுடிப்பில். என்ன கொடுமை இது! யுகம் யுகமாய் உயிர்கள் படைத்த இயற்கை ஒரே நாளில் அழிக்க பார்க்கிறதா? மிச்சமிருக்கப் போகும் ஒரே பிராணி மனிதன்தானா? மனிதர்கள் இல்லாத உலகத்தில் விலங்குகளும் பறவைகளும் வாழ முடியும். ஆனால் மனிதரால் வாழ முடியுமா விலங்குகளும் பறவைகளுமற்ற உலகத்தில்? இந்த பக்கம் மொத்தமாய்ச் செத்து கிடந்தன ஹெரான் பறவைகள். அவற்றின் பேருடல்களுக்குப் பொருத்தமில்லாத குஞ்சிக் கால்கள் பின்னிக் கிடந்தன ஒன்றோடொன்று. செத்த பறவைகளில் ஒன்றுதான் நேற்று என் கமராவில் மீன் பிடித்ததா? பறவைகளின் சிநேகிதியாய் பிறந்து சுற்றுச்சூழல் பட்டதாரியாய் வளர்ந்த எமிலியின் நீலக்கண்கள் நீரூறின. கர்ப்பிணி போல் வயிறு பெருத்த கடல் ஆமைகள் இறந்து கரை ஒதுங்கினவா, கரை ஒதுங்கி இறந்தனவா தெரியவில்லை. மெக்சிகோ விழிக்கவில்லை. மிசிசிப்பியின் கரைகளுக்கு எட்டவில்லை சேதி இன்னும். எமிலி தெளிந்தாள். தோள்களை குலுக்கி துணிச்சலை அழைத்து கொண்டாள். ஓடியோடி படம் எடுத்தாள். எல்லா உடல்களிலும் எண்ணெய் பிசுக்கு மட்டும் இருப்பது கண்டாள். சில அதிகாரிகளும் வீரர்களும் கடலுக்குள் விரைந்து கொண்டிருந்தார்கள் அவசரங்களின் முதுகில் ஏறி. என்னவாயிற்று? லூசியானா கடற்கரையிலிருந்து 41வது மைலில் மெக்சிகோ வளைகுடாவுக்குள் அது நிகழ்ந்தது. எண்ணெய் கிணறு குடைந்த ஆழ்துளை கருவிகள் தம் சக்தியின் மொத்தம் திரட்டி ஆழத்தில் ஒரு முட்டு முட்டிய போது வெடித்து வெளியேறியது பூமி ஜாடியில் பூட்டப்பட்டு கிடந்த மீத்தேன் பூதம். அது வெளிப்பட்ட வேகத்தில் பட்டென்று திறந்து கொண்டது பெட்ரோல் ஊற்றின் பெருங்கண். மீத்தேனும் பெட்ரோலும் முட்டிக்கொண்டதில் பற்றி கொண்டது வளைகுடா. கடல் நீராலும் அதை அணைக்க முடியவில்லை. கடற்பரப்பில் 2 அங்குலம் படர்ந்த பெட்ரோல் போக போக 10 அங்குலமாய் கெட்டிப்பட்டது. கடல் எங்கும் கசிவுதான். 580 சதுர மைலுக்கு எண்ணெய் போர்வைதான். எண்ணெயை சுவாசிக்கத் தெரியாத தண்ணீர் ஜீவிகளில் செத்து செத்து மிதந்தவை பல. கரை ஒதுங்கியவை சில. எரிகிறது கடல். கருப்பாடை கட்டுகிறது பூமி. இந்த மனிதர்கள் பூமியின் முகத்தில் அறைவதையும் முதுகில் குத்துவதையும் வயிறு கீறுவதையும் கருவறையில் கம்பி நுழைப்பதையும் ஓசோன் கூரை ஓட்டை வழி எட்டி எட்டி பார்த்துவிட்டு ஓர் அழுக்கு மேகத்தை இழுத்து முகம் பொத்திக் கொண்டது சூரியன்.
பின்னொரு நாள் ஜப்பான் குலுங்கியது. பசிபிக் சமுத்திரம் எழுந்து செண்டாய் மீது விழுந்தது. இதுதான் ஊழியா? இன்னொரு ஹிரோஷிமாவா? பூந்தொட்டியை இடமாற்றும் சீமாட்டியைப் போல நகரத்தின் மையத்தில் துறைமுகத்தை தூக்கி வைத்தது ஆழி அலை. 35,000 அடி உயரத்தில் 700 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கும் 1000 விமானங்கள் அதே வேகத்தில் ஊருக்குள் புகுந்து தரையில் பறந்தால் எப்படி இருக்கும்? அப்படி இருந்தது நகருக்குள் புகுந்த தண்ணீர் வேகம். உடம்பு உணர்ந்த சேதி மூளைக்குச் சென்று சேருவதற்குள் எல்லாம் முடிந்துவிட்டது. சடசடவென்று சரிந்தன மனிதன் தூக்கி நிறுத்திய தொழில்நுட்பங்கள். மரணம் படை திரட்டி கொண்டு வந்தது போல் செண்டாய் நகரத்தின் சகல வீதிகளிலும் புகுந்தது கடல். தன் சக்தி போதாது என்பது போல் துறைமுகத்தில் நின்ற படகுகளையும் கப்பல்களையும் கடப்பாறைகளாய் தூக்கி வந்து கையில் சிக்கிய கட்டடங்களை அடித்து இடித்தது அலை. அலைகளில் மிதக்கும் பலூன்களாய் பறந்தன கார்கள். சருகுகளாய் அந்தரத்தில் அலைந்தன அக்ரலிக் கூரைகள். இடியாத வீடுகளை திரும்பி வரும்போது பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லி செண்டாய் துறைமுகத்தின் அடிவண்டல் அள்ளி முன்னேறிய கடல் நகரத்தின் வர்ணபேதங்களை அழித்து ஊருக்கெல்லாம் ஒரே நிறம் கருப்பென்று கற்பித்து போனது. வீட்டுக்குள் திருடப் போறவன் முதலில் குழந்தையின் குரல்வளை பிடித்து நசுக்கி விடுவது மாதிரி மனிதர்களின் ஓலத்தை தன் ஓசைக்குள் புதைத்து கொண்டோடியது அத்துமீறிய வெள்ளம். எனது பெருமூச்சுக்கு முன்னால் மனித பூச்சிகள் என்னவாகும் என்று இடித்துச் சிரித்தது இயற்கை. மனிதர்களை தூக்கி வீதியில் எறிந்து, வாகனங்களை தூக்கி வீட்டுக்குள் எறிந்து அநியாயமாக அழிச்சாட்டியமாடியது ஆழி பேரலை. உயிர் தப்பிய ஒவ்வொரு நபரும் தன்னை தவிர செண்டாய் நகரில் இன்னோர் உயிர் இருக்க முடியாது என்று குலை நடுங்க வைத்த கோர தாண்டவம் அது. செண்டாய் நகரத்தின் மீது சுனாமி அலை 1000 கால்களால் நடந்து அழிவு செய்து கொண்டிருந்த போது மியாகி நகரத்தில் இருந்தான் இஷிமுரா. தங்கள் பண்ணையின் அடுத்த நெல் நடவுக்கு இயற்கை உரமிட்டுக் கொண்டிருந்தான். அவன் தாயும் தந்தையும் இயற்கை விவசாயிகள். மண்ணையும் சூரியனையும் கும்பிடுகிறவர்கள். ரசாயனத்தின் வாசனையே விவசாயத்திற்கு ஆகாது என்கிறவர்கள்.
செயற்கை உரமிடுகிறவன் மண்ணை கொஞ்சம் கொஞ்சமாய் கொலை செய்கிறவன் என்ற கொள்கையுடையவர்கள். இயற்கை உணவு உண்கிறவர்களே மண்ணின் மக்கள், மற்றவர்கள் மருந்தின் மக்கள் என்று நகையாடுகிறவர்கள். அவர்கள் பண்ணையில் விளைகின்ற பொருட்களுக்கு செண்டாயில் விலை அதிகம். இயற்கை உணவு கண்காட்சிக்கு 2 நாட்களுக்கு முன் செண்டாய் சென்றவர்கள் நாளை திரும்புவதாய் இருந்தார்கள். என்னவானார்களோ? தொலைக்காட்சி கண்டதும் பதறினான் இஷிமுரா. எப்போதும் கொடூரம் குறைத்துச் சொல்லும் ஜப்பானிய அறிவிப்பு கூட இந்த முறை அபாயக்குறி காட்டியது. மியாகி செண்டாய் 286 கிலோமீட்டர் தான். 2 மணி நேரத்தில் அவன் செண்டாய் அடைந்த போது ஜல சமாதியாகி கிடந்தது நகரமே. நகரத்தின் பெரும்பகுதியை திட்டு திட்டாய் தின்று தீர்த்திருந்தன தண்ணீரின் கோரப் பற்கள். அடையாளங்கள் தடம் புரண்டு கிடந்தன. எந்த சாலையும் முழு நீளம் சென்று முடியவில்லை. தரையில் கிடந்த பெயர் பலகைகள் அந்தந்த வீதிகளுக்குத்தான் சொந்தமானவை என்று நம்ப முடியவில்லை. இன்னொரு பூகம்பமோ சுனாமியோ வரக்கூடும் என்ற அச்சம் உறைந்து கிடந்தது ஊருக்குள். பிணங்களையும் மரங்களையும் சிதிலங்களையும் அப்புறப்படுத்துவதில் முனைந்திருந்தது உணர்ச்சி காட்டாத மீட்புக்குழு. தங்கள் உறவுகளை உயிரோடோ பிணமாகவோ கதறிக்கொண்டே கண்டுபிடிக்க முனைந்த கூட்டத்தில் கலந்து போனான் இஷிமுரா. கண்காட்சி நடந்த அரங்கம் செண்டாய் துறைமுகத்திலிருந்து தெற்கே 3.5 கிலோமீட்டர் என்று காட்டியது கையிலிருந்த வரைபடம். இதில் எது வீதி, எது தென்மேற்கு? உத்தேசமாய் போராடி நகர்ந்து நடந்து தாவி ஓடி அவ்விடம் அடைந்த போது மனிதர்கள் இருந்த எந்த சுவடும் அங்கில்லை. தண்ணீர் பயணப்பட்ட தடத்தின் வழியே நெடுதூரம் கடந்த பிறகு ஒரு திறந்த மைதானத்தில் ஒதுங்கிக் கிடந்தன நூற்றுக்கணக்கான கார்கள், உடைந்ததும் கவிழ்ந்ததும் நொறுங்கியதும் சிதைந்ததுமாய். பல கார்களுக்கு எண் பலகையே இல்லை. சிவப்பு நிற ஆல்டோ கார் அவன் தந்தையுடையது. பூனைகளின் நாய்களின் உடல்களுக்கும் பிணங்களுக்கும் பொம்மைகளுக்கும் டயர்களுக்கும் உடைந்த பாத்திரங்களுக்கும் சிதறிக் கிடந்த மைதானத்தில் இதயம் பிழியும் கண்ணீரோடு தந்தையின் காரை தேடினான் இஷிமுரா. அதோ அதோ சிவப்பு ஆல்டோ.
ஓடி நெருங்கினான். எண் சரி, ஆனால் எங்கள் கார் இல்லை இது. மஞ்சள் பலகையில் கருப்பு எண்கள் இருந்தால் அது தனியார் வாகனம். கருப்பு பலகையில் மஞ்சள் எண்கள் இருந்தால் அது வணிக வாகனம். இது வணிக வாகனம். பதறிச் சலித்து மைதானத்தின் மறுமுனை அடைந்த போது தூரத்து வீட்டின் பால்கனியில் தொங்கிக் கொண்டிருந்தது ஒரு சிவப்பு ஆல்டோ. நெருங்கினான். எண் பார்த்தான், வண்ணம் பார்த்தான். அதுதான், அதுவேதான். தாவியோடி தாண்டினான். பூட்டிய கார்க்கதவின் உடைந்த கண்ணாடி வழி எட்டிப் பார்த்தான். உள்ளே செங்குத்தான பிணமாய் அப்பா. அவர் தோளில் கை வைத்தபடி சிதைந்த கோலத்தில் அம்மாவின் பிணம். கடவுளே! ஓங்கிக் கதறினான் இஷிமுரா. நெளிந்த காரில் தலைமுட்டினான். துக்கம் கேட்க ஆளின்றி அவன் மட்டும் அழுதான். எரியும் மூங்கில் காட்டில் சிறகு கருகும் ஒரு பட்டாம்பூச்சியை எந்த பறவை விசாரிக்கும்? நொறுங்கி விழுந்தான். மறுமுறை ஒருமுறை ஆடி அடங்கியது பூமி. 6.7 என்று பதிவு காட்டியது டிக்டர். அட்டனம்பட்டி அட்டனம்பட்டின்னு ஒரு ஊரு தேனி மாவட்டத்தில். அங்க கருத்தமாயி கருத்தமாயின்னு ஒரு தொத்த விவசாயி. ஆளுன்னா ஆளு அம்சமான ஆளு. 6 அடிக்கு கொஞ்சம் கம்மி. 60-65 இருக்கும் வயசு. ஆனால் 50-55க்கு மேல சொல்ல முடியாது. கருப்பும் வெள்ளையுமாய் கலந்து கிடந்தாலும் மண்டையில ஒத்த முடி உதிரல பாத்துக்குங்க. கூணும் வகுரும் போடாத வரைக்கும் மனுஷனுக்கு வயசு தெரியாதில்ல. சும்மா செக்கில ஆட்டின எண்ணெய் எடுத்து சிவலிங்கத்துக்கு பூசின மாதிரி தேங்கங்கட்ட மாதிரி தேகம். படிக்காத ஆளுதான், பழுத்த அனுபவம். கிராமத்து ஆளுகளுக்கு ஆகாயமும் பூமாதேவியும் தான் பள்ளிக்கூடம். மனுஷப்பைய ஒவ்வொருத்தனும் வாத்தியார்தான் அவர்களுக்கு. கருத்தமாயி பங்குக்கு வந்தது அப்பன் பாட்டன் வழி வந்த பூமி மட்டுமல்ல, மண்ணை கிண்டுற சாதிக்குன்னு உண்டான பரம்பரை ஞானமும் பட்டாவோட வந்திருக்கு. இந்தியாவுக்கு நிதி மந்திரி யாரு? விவசாயம் யாரு கையில இருக்கு? கரண்டு மந்திரி யாரு? எதை பத்தியும் கவலை இல்ல அவருக்கு. 32,87,263 சதுர கிலோமீட்டர் உள்ள இந்தியாவில அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் 1.75 ஏக்கரும் புறம்போக்கு 7 சென்டும் தான்.
அவர் சொன்னா சொன்னபடி கேட்கும் மண்ணு. உக்கி போடுன்னு அவர் சொல்லிட்டா மரம் மட்டையெல்லாம் உக்காந்து உக்காந்து எந்திரிக்கும். எப்ப மழை வரும், எப்ப வெறிக்கும் தெரியும் அவருக்கு. எந்த வெள்ளாமைக்கு எந்த சீக்கு வரும், அதுக்கு என்ன பண்டுதம் அத்துபடி அவருக்கு. 1.75 ஏக்கர்லையும் அடங்கி தக்காளி நட்டிருந்தார். 6 மாச வெள்ளாம தக்காளி நட்டு 90 நாள்ல பழம் எடுக்கலாம். அங்கிட்டு ஒரு 90 நாள் காய்க்கும். நட்டு 40 நாளாச்சு. இப்பவோ புறகோன்னு குத்த வைக்க தயாராகிற பொட்ட புள்ள மாதிரி சும்மா தள தளன்னு வந்த தக்காளி திடீர்னு குநோவு வந்த கோழி மாதிரி சொடிஞ்சு உட்காருது. யாத்தே, கொண்டைக்கருகள் நோய் வந்துருச்சுடா பதறிப்போனார் கருத்தமாயி. வேலியோரமா வெள்ளாட்டங்குட்டிக்கு கொலையொடிச்சு குடுத்துக்கிட்டிருந்தா கருத்தமாயி பொண்டாட்டி சிட்டம்மா. வாய் வெடிச்ச பொம்பளை, பிறக்கும் போதே பேசிக்கிட்டே பிறந்தவ. வீட்டுக்கு விளக்கான பொம்பளைங்க தக்காளி செடிக்குள்ள ஊடமாட திரிஞ்சா அந்த வெக்கையில கொண்டக்கருகள் நோய் வந்திருக்கும்ன்று ஐதீகம். அது உண்மையோ பொய்யோ புலம்பிட்டாரு கருத்தமாயி. எந்த பொசகட்ட கிறுக்கியோ என் தோட்டத்துக்குள்ள வந்து பொழப்ப கெடுத்துட்டு போயிட்டாளே. சிட்டம்மாவுக்கு சுருக்குன்னு தச்சிருச்சு. புருஷனை கட்டி ஏறி காதறுக்க ஆரம்பிச்சிட்டா. ஏ வெள்ளாட்டங்குட்டி, இந்த வேலையெல்லாம் எங்கிட்ட வச்சிருக்கிற வேணாம்னு சொல்லு. எங்களுக்கெல்லாம் நின்னு நெடுங்காலம் ஆகி போச்சு. இந்த ஆளை தேடி எந்த சக்காளத்தி வந்துட்டு போனாலோ கண்டுபிடிச்சு அவளை காது அக்கல நான் சிட்டம்மா இல்ல. கருத்தமாயி ஒரு மஞ்சட்டி எடுத்தாரு. வேப்பம் பட்டையும் புளியம்பட்டையும் நெப்பி சட்டியில் கங்கள்ளி போட்டாரு. அதுல பொசு பொசுன்னு புகை வரவும் மண்சட்டியில் கயிறு கட்டி தோட்டம் பூரா புடிச்சு நடந்தாரு. அதுக்குண்டான வைத்தியம் அதுதானா. தண்ணி மோட்டார் ஓடிக்கிட்டிருக்கு. கையில புடிச்சு வந்த வெள்ளாட்டங்குட்டிய வேப்பங்குட்டியில கட்டி விட்டு கிணத்தடிக்கு வந்த சிட்டம்மா பலகை கல்லுல உட்கார்ந்து பையெடுத்தா வெத்தலை போட. எதார்த்தமா கிணத்தை எட்டி பார்த்தவ பதறிப்போனா. ஏலே ஐயா சின்ன பாண்டி, இங்க வந்து பாருங்கடா, கிணத்துல ரத்தம். தக்காளிக்கு தண்ணி கட்டிக்கிட்டிருந்த இளைய மகன் சின்ன பாண்டி மம்பட்டிய வாய்க்கால்ல எறிஞ்சிட்டு ஓட்டமா ஓடி வர்றான். மண்சட்டிய வரப்புல வச்சிட்டு விசுக் விசுக்குன்னு எட்டி வச்சு வாராரு கருத்தமாயி. எல்லாரும் ஓடியாந்து கிணத்துக்குள்ள எட்டி பார்த்தா அது வரைக்கும் தாய்ப்பாலு மாதிரி வெள்ள வெள்ளேர்னு வந்து விழுந்த ஊத்து இப்ப செக்கச்செவேர்னு ஒழுகுது. காடு கரையில சிதறி கிடந்த சாதிசனமெல்லாம் கொஞ்ச நேரத்தில கூடி குமிஞ்சு போச்சு. இது என்னடா கூத்தா இருக்கு? ஊராளுகளோட சேர்ந்து புங்க மரத்து காக்கா குருவி கரிச்சான் குஞ்செல்லாம் காய்ச்மூச்சுன்னு கத்துருக.